சனிக்கிழமை பெருமாள் தரிசனம். திருக்குறுங்குடி மலைமேல் நின்ற பெருமாள். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள இத்திருத்தலத்தில் வராக அவதாரங்கொண்ட பெருமாள் தங்கி இருந்ததாகவும், தமது மிகப்பெரிய உருவத்தை இங்கு குறுக்கியதால் குறுங்குடி என்றும் பெயர் பெற்றது. இத்தலத்தில் பெருமாள் நின்ற நம்பி, அமர்ந்த நம்பி, பள்ளி கொண்ட நம்பி ஆகிய கோலங்களில் பெருமாள் அருள்கிறார். மூலவர் நின்ற நம்பி ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலத்துடன் சேவை சாதிக்கின்றார். உற்சவர் திருநாமம் அழகிய நம்பி. மூலவர் நம்பிராயரின் வலது புறத்தில் அருகில் நின்றான் என்ற பெயரில் சிவபெருமான் சன்னதி அமைந்திருப்பது இத்தலத்தின் மிகச்சிறப்பம்சமாகும். அதேபோல் நம்பிராயர் கோவிலுக்கு முன்பாக காவல் தெய்வமாக கால பைரவர் சன்னதி உள்ளது. பைரவருக்கு பூச்சட்டையும் வடை மாலையும் சாத்தி பிரார்த்தனை செய்யப்படுகிறது. இந்த பைரவர் மிக விசேஷமானவர். இவரது மூர்த்தத்தில் சுவாசம் நிகழ்வதால் இவர் நாசிக்கு முன்னிருக்கும் விளக்கு மட்டும் அசையும் அதிசயத்தை இங்கு காணலாம். திருமங்கை ஆழ்வார் ஜீவசமாதி இத்தலத்தில் அமைந்துள்ளது. ஓம் நமோ நாராயணா.